ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் போட்டியிடுவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணி சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை தேர்ந்தெடுத்ததுக்கு அதற்கு India கூட்டணி ஆதரவு தெரிவிக்கணும், குறிப்பாக Tamilnadu டில் இருக்கக்கூடிய திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் ஆதரவு தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை Tamilnadu பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் முன்வைக்கிறாரு. ஆனா அந்த கோரிக்கையினுடைய தன்மையை எப்படி சார் பாக்குறீங்க?
சூது.
<laughs>
வேற ஒண்ணும் இல்ல.
அது மண்ணின் மைந்தருக்கு எல்லாரும் ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒப்பற்ற கோட்பாட்டின் அடிப்படையில் அந்த கோரிக்கை அமைந்ததாக நீங்க நினைக்கலையா?
மண்ணின் மைந்தர் என்ற முறையில் அவர் நடந்து கொள்ள முடியுமா? துணை குடியரசுத் தலைவரானதுக்கு பின்னால். அப்புறம் எதுக்கு மண்ணின் மைந்தர்? நீங்க ஒரு பிரதம மந்திரியா வந்து ஒருத்தர் வர்றாரு, Tamilnadu சேர்ந்த ஒருத்தர் வர்றாரு. இப்ப இவரு ஆந்திரால வந்து நரசிம்மராவ் வந்து பிரதம மந்திரி ஆயிட்டாரு. ஆனதுக்கப்புறம் தேர்தல் நடந்தது லோக்சபால. ஏன்னா அவர் வந்து லோக்சபாலையும் இல்லை, ராஜ்யசபாலையும் இல்லை.
ஆமா.
உடனே அந்நேரம் என்டிஆர் சொன்னாரு, தெலுங்கு பிட்டா நம்முடைய இவர் வந்து தெலுங்கு இதை தெலுங்கு பேசுகிற மக்கள்கிட்ட இருந்து ஒருத்தர் பிரதம மந்திரியா இருக்காரு, அவர் ஜெயிக்கணும், நாங்கள் வந்து கேண்டிடேட் போட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. பயங்கரமான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சார். அந்நேரம் வாக்குகளை எண்ணிக்கிட்டு இருந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்ட வந்து நானும் எம்பிபிசி சாஸ்திரின்னு ஆந்திரா கார்டு அவரும் டெல்லியில் உட்காந்துருந்தோம். நான் சாஸ்திரி சொன்னேன், சந்திரசேகர் நீ கேளு, கலெக்டர்கிட்ட கேளு, ஓட்டிங் பேட்டர்ன் எப்படி போய்கிட்டு இருக்கேன். உடனே அவர் வந்து சொன்னார், கலெக்டர் வந்து சொன்னார், சார் ஒரு பெரிய கான்ஸ்டியூஷனல் கிரைசிஸ் வரும்னு எனக்கு பயமா இருக்கு சார் அப்படின்னாரு. ஏன் என்னாச்சு அப்படின்னு சந்திரசேகர் கேட்டான். உடனே அவர் சொன்னாரு, sir at this rate P M may get more votes than the total votes polled அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கு சார். அந்த அளவு மகத்தான வெற்றி அடைஞ்சாரு. இப்போ அவர் அதுக்கப்புறம் ஆந்திராவுக்கு வந்து நிறைய ஹெல்ப் எல்லாம் பண்ணார், அது நிஜம்தான், சந்தேகம் இல்லை. இப்போ இவர் வந்து அங்கே போய் இவர் என்ன ஹெல்ப் பண்ண முடியும்? இவர் வந்து ஆர்எஸ்எஸ் பல காரணங்கள் இருக்கு. இப்போ ஆர்எஸ்எஸ் கொஞ்சம் குளிர்விக்க வேண்டிய தேவை இன்னைக்கு பிரதமருக்கு இருக்கு. அதனால ஆர்எஸ்எஸ் இப்போ நயினார் போட்டும்போது ஆர்எஸ்எஸ் வந்து தேவர் அன்ஹாப்பி, திராவிட பாரம்பரியத்திலிருந்து வந்த ஒருத்தரை Tamilnadu பாரதிய ஜனதா கட்சி தலைவராக போடுறீங்களே அப்படின்னு சொல்லி அவங்க அதிருப்தி தெரிவிச்சாங்க. அதனாலதான் நயினார் இப்போ கோயில் கோயிலாக போறாரு, போய் தரிசனம் பண்ணிட்டு அதை பற்றி புகழ்ந்து புகழ்ந்து எழுதுறாரு. கவலைப்படாதீங்க, நான் உங்க ஆளு தான் அப்படின்னு சொல்லி காமிக்கிறதுக்காக செய்யறாரான்னு தெரியாது. ஆனா இவர் வந்து அந்த மாதிரி வந்து என்ன செய்ய போறதில்லை. திரு ராதாகிருஷ்ணன் செய்ய முடியாது.
ராதாகிருஷ்ணன்
சரி, ராதாகிருஷ்ணன் குடியரசு துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் அவர் ராஜ்யசபா தலைவராக இருப்பார். அது ஒண்ணுதான் அவருக்குள்ள ஃபங்க்ஷன்.
மற்றபடி தமிழ்நாட்டுக்கு எதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லி சொல்லக்கூடிய செய்து காட்டக்கூடிய திறமை அவற்றை இருக்கா எனக்கு தெரியாது. செய்து காட்ட விடுவார்களானா நிச்சயமா விட மாட்டாங்க. அதெல்லாம் நீங்களும் இப்போ தமிழ்ல வந்து தமிழிசை, இவர் இல கணேசன், இவர் ராதாகிருஷ்ணன், இது மாதிரி இவங்களெல்லாம் எங்க அனுப்புறாங்க? எங்கேயாவது கவர்னர் அனுப்புறாங்க. மந்திரியா வந்து ஏன் இது தமிழிசையோ அல்லது இல கணேசனையோ அல்லது ராதாகிருஷ்ணனையோ சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகி இருக்கலாமே. நிச்சயமா ராதாகிருஷ்ணன் சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகிறதுக்கு தகுதியானவர் தான், அதில் சந்தேகமே கிடையாது. அதனால ஃபங்க்ஷனல் போஸ்ட்டு, டெக்கரேட்டிவ் போஸ்ட்டு இதெல்லாம் உட்கார வச்சு நாங்கள் தமிழர்களுக்காக நன்மை செய்தோம், நீங்கள் தமிழர்களுக்காக வேண்டி நீங்கள் வந்து தமிழர் என்பதனால் அவருக்கு வந்து ஓட்டு போடுங்கள் அப்படின்னு சொல்றது எதுன்னா, தமிழர்னு சொல்லி ஓட்டு போட சொல்லுவீங்க. அடுத்து அவர் அங்கே உட்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு விரோதமான காரியங்களை செய்ய செய்யுமாறு தூண்டப்படுவார். அதாவது அப்படிப்பட்ட காரியங்கள் வரும்போது க ஃபைலில் கையெழுத்து போடணும்னா இவர் கையெழுத்து போடுவார், இவர் அதை எதிர்த்து ஒன்றும் சொல்ல மாட்டார். சரி, தமிழர்னு சொல்லி ஆதரிச்சாங்க ஆதரிக்கணும்னா நிர்மலா சீதாராமன் வந்து தமிழர் தானே, அவங்க ரொம்ப பவர்ஃபுல் போஸ்ட்ல உட்காந்துருக்காங்களே, அவங்க தமிழ்நாட்டுக்கு என்ன பண்றாங்க? இது வர வேண்டிய இதெல்லாம் வந்து நிதியெல்லாம் வந்து அரசு வந்து நிப்பாட்டி வைக்கிது, ஒன்றிய அரசு. இவங்களும் பிரதம மந்திரி தான் முக்கிய காரணி. அப்ப தமிழர்னு சொல்லி ஒருத்தரை வந்து கொள்கை மாறுபாடு உள்ளவரை நம்ம வந்து தமிழருங்கிறதுக்காக சப்போர்ட் பண்ணா தமிழ்நாட்டுக்கு என்ன கிடைக்கும்? ஒன்றும் கிடைக்காது.
கடந்த காலத்துல சிதம்பரம் அங்க முக்கியமான பொறுப்புகள் எல்லாம் இருந்தாரு. அப்போ பாரதிய ஜனதா கட்சி, தமிழ்நாட்டை சேர்ந்த பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் மண்ணின் மைந்தருக்கு ஆதரவு கொடுத்தாங்களா அப்படிங்கிற கேள்வி வராதா?
கண்டிப்பா வரும். அதனால இப்படியெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. இன்னும் சொல்ல போனா தமிழர் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும்னு சொல்லி ஒரு கோஷம் பலமா இருக்கு. நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா, தமிழர் நலனை காப்பவர் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஆக வேண்டும். அதுதான் எனக்கு முக்கியம். யாரோ ஒருத்தர் தமிழர் இருந்துகிட்டு தமிழ்நாட்டு நலனுக்கு எதிராக துரோகம் பண்றவரா இருந்தாருன்னு சொல்லுவீங்க, அவர் அங்க உட்கார்ந்து எனக்கு என்ன பிரயோஜனம்? தமிழர்களுக்கு என்ன பிரயோஜனம்? அதனால இதுவும் அது மாதிரி தான். ஜெய்சங்கர் வந்ததுக்கு அப்புறம் தான், எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த தமிழ்நாட்டு மீனவர்கள் மேல அட்டாக் வந்து ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஜாஸ்தி.
எஃபெக்டிவா என்ன ஸ்டெப் எடுத்திருக்கோம்? இப்போ இதுல வந்து எங்க ஊர்ல கிராமத்துல போய் கேட்டா கிராமத்துல உள்ளவங்க சொல்றது, அவங்களுடைய பாணியில சொல்றது, ஒரு சுண்டக்கா சைஸ்ல இருக்கவன் இவன் நம்மளை இந்த கண்ணுல விரல விட்டு ஆட்டுறான், இவங்க சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு கேட்கறாங்க. கேட்பாங்கல்ல.
இதுல அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை குடியரசுத் தலைவர் தேர்தலில் வேட்பாளராக அறிவிச்ச போது ஒடிசா முதலமைச்சர் கட்சி வித்தியாசங்களையும் அரசியல் மாறுபாடுகளையும் தாண்டி தன்னுடைய கட்சியரை அவருக்கு ஆதரவாக வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டார் அப்படின்னு சொல்றார். நீங்க பி வி நரசிம்மராவ் பிரதமர் ஆகும்போது என்டிஆர் எடுத்த ஸ்டாண்டை நீங்க சொல்றீங்க. அந்த மாதிரி செய்வதற்கு உண்டான மாநில பற்று அல்லது தமிழர் பற்று அல்லது பெருந்தன்மை அவர் அந்த அறிக்கையில அடுத்த வரியில சொல்லியிருக்காரு சார். அந்த மாதிரி பெருந்தன்மை முதலமைச்சருக்கும் இருக்கும் என்று நான் நம்புகிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம். அந்த வார்த்தைக்காகத்தான் சொன்னேன் சூது அப்படின்னு சொன்னேன்.
சூது அப்படின்னு.
ஆமா. இன்னொன்னு சொல்றேன். அப்படி பெருந்தன்மையா இருந்தார்ல ஒரிசா முதலமைச்சர். அவர் என்ன பண்ணாங்க? எவ்வளவு கீழ்த்தரமா அவர் உடல்நலம் சரியில்லை. அவர் வந்து தமிழர் ஒருத்தரை முதலமைச்சராக்க பார்க்கிறாரு.
அப்ப அது என்ன, அது எதை காட் அப்ப அது எதை காட்டுது?
இவருடைய ஆட்சி
இவர்களிடம் பெருந்தன்மையாகவே இருக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவெடுக்க தூண்டுமா அது?
இல்ல இவங்க முதுகுல குத்துறவங்க. இவங்ககிட்ட பெருந்தன்மை இருந்ததுக்கு என்ன ரெசிப்ரோகேஷன் நடந்தது? அதனால பெருந்தன்மை எல்லாம் வேண்டாம். தமிழக முதல்வர் ரியலிஸ்டிக்கா இருந்தா போதும்.
இதுல எஸ் சொன்னாலும் நோ சொன்னாலும் அது வந்து முதலமைச்சருக்கு எதிராக பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு ஒரு நோக்கம் அதுக்குள்ள அதுக்கு பின்னால இருக்கலாம். அதனாலதான் நீங்க சூதுன்னு சொல்றீங்கன்னு புரிந்து கொள்ள முடியுது. அவருக்கு எதிராக ஒரு வேட்பாளரை நிறுத்தணும்ல, அது India கூட்டணி நேற்று இரவு ஆலோசிக்கும்னு நேற்று செய்திகள் இருந்தது. அது நடந்ததா நடக்கலையாங்கிறது தெரியல. அதுல அரசியல் சார்பற்ற ஒருவரை நிறுத்துவதாக அவங்க முதல்ல திட்டமிட்டிருந்தார்கள் அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு. அதுக்கப்புறம் வேறு Tamilnadu டை சேர்ந்த சிவா பெயரை சொல்லி ஊகங்களும் இருக்குது. அந்த ஏரியாவை எப்படி பாக்குறீங்க சார்?
திருச்சி சிவா நிப்பாட்டினா நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் தமிழருக்கு ஆதரவு கொடுங்கன்னு சொல்ல முடியாது. என்ன அவர் வந்து பழுத்த பார்லிமெண்டேரியன்.
இது
என்ன இவரை விட அதிக காலம் எம்பியா இருந்தவர்.
எம்பியா இருந்தவர். ஆமா.
ஸோ முக்கியமான அ கொ கொள்கை போராட்டங்கள்ல அவருடைய குரல் வந்து பார்லிமெண்ட்ல ரொம்ப எஃபெக்டிவா ஒலிச்சிருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ
ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்ல இருக்க இருப்பதற்கு செக்யூலர் கிரெடென்சியல்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு ஏதேனும் ஒரு கருத்து மனிதர்களிடத்துல இருந்தால் அவங்க வந்து சிவாவை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க.
ஆமா.
அல்லது வேறு இதே கிரெடென்சியல்ஸோட இருக்கக்கூடிய அரசியல் சார்பற்ற ஒருவரை கூட அவங்க தேர்வு செய்யலாம்.
இல்ல அரசியல் சார்பற்ற ஒருவர் எப்படிங்க வர முடியும்? ஏன்னா இங்க வந்து ஒரு எம்பி ஒருத்தர் தான் வர முடியும். வைஸ் பிரசிடென்ட்டா. ராஜ்யசபா எம்பி ஒருத்தர் தான் வர முடியும் இல்லைங்களா? ஓ! அப்படி இல்ல, அப்படி இல்ல.
ராஜ்யசபா அப்படி இல்ல இல்ல சார், அது இல்ல.
யா, யா. நோ நான்சென்ஸ். யா, யா. இல்ல, இல்ல, இல்ல. ஆமா.
ஆமா, அவரு எக்ஸ் அபிஷியோவாக விபி வந்து Rajya Sabha chairman ஆயிடுறாரு.
அரசியல் சார்பற்ற ஒருத்தர் கொண்டு வர முடியும். ஆமா. Yeah, yeah. Yeah, yeah I stand corrected. அதனால தாராளமா அரசியல் சார்பற்ற ஒருத்தர் கொண்டு வரலாம்.
கொண்டு வரலாம். ஹமீத் அன்சாரி வந்தார்ல சார், நான் அவரை வச்சுதான் அந்த கேட்கிறேன்.
ம். அவர் ஃபார்மர் ஃபாரஸ்ட் சர்வீஸ் இது foreign service officer Hamid Ansari.
Foreign service officer
ம். C P M leader ரெண்டு பேர் இருந்தாங்கல்ல சிபிஎம்ல முக்கியமான தலைவர்கள். அதுல ஒருத்தர் கூட ஜேஎன்யூல படிச்சவர் அவரு.
ஒருத்தர் கூட ஜெயந்தில பிரகாஷ் பிரகாஷ் காரத்தோட
ம். கரத்தா. ஆமா. காரத்தோட. அந்த காலத்திலிருந்தே அவருக்கு தெரியும், காரத்துக்கு தெரியும். அவர் விபி பதவி விபி பதவிக்கு தகுதியானவர் என்று முற்றிலும் நிரூபித்தவர். அந்த பதவியில்.
நிரூபித்தவர். ஆமா. ஆனா அவரை அவர் மீது கடுமையாக விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. ஆனா வேறு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்ல இருக்கக்கூடியவர்கள் மேல விமர்சனம் பண்ணா அப்படி செய்தாலே அது அரசமைப்பு சட்டத்துக்கே விரோதமானது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா. அரசியல் சட்டத்துக்கு விரோதமானது, நாட்டுக்கு விரோதமானது.
நாட்டுடைய பாரம்பரியத்துக்கு விரோதமானது.
அப்புறம் நே நேற்று இன்னும் ஒரு செய்தி இருக்கு சார். அது போறதுக்கு முன்னால அடுத்த தலைமுறை சீர்திருத்தங்கள் குறித்து விவாதிக்கிறதுக்கு உயர்மட்ட குழு கூட்டம் நடந்தது, அதுக்கு பிரதமர் நரேந்திர Modi தலைமை தாங்கினார் அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு சார். அந்த அடுத்த தலைமுறை சீர்திருத்தங்கள்னா என்னவாக இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஆனா அந்த குழுல இருக்கக்கூடிய அமைச்சர்கள் வந்து ராஜ்நாத் சிங், அமித்ஷா, நிதின் கட்கரி, நிர்மலா சீதாராமன், சிவராஜ் சிங் சௌகான், பியூஷ் கோயல், லாலன் சிங் அப்படிங்கிற அந்த அந்த டீம் தான் வந்து குழு. அதுதான் குழு. அதுல இவர் தலைமையில, பிரதமர் தலைமையில அந்த கூட்டம் நடந்தது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த தலைமுறை சீர்திருத்தங்கள் என்றால் என்ன அப்படிங்கிற கேள்வி வருது சார்.
இவை அடுத்த தலைமுறை திருத்தங்களாக இருக்கும்.
அடுத்த சீர்திருத்தங்கள் இல்ல, திருத்தங்களா?
சீர்திருத்தங்களாக இருக்கும். திருத்தங்களா இருக்கும்.
இது அமிர்த காலத்துக்கு முந்தைய பீரியடு.
இவங்க வந்து அடுத்த தலைமுறை ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு அடுத்த தலைமுறை இதெல்லாம் பத்தி பேசுவாங்க. இன்னைக்கு நாளைக்கு பத்தி பேச மாட்டாங்க.
ஆனா பே பேசுற பல விஷயங்கள் ஃபார்ட்டிஸ்ல நடந்த விஷயங்களை பத்தி தானே சார் பேசுறாங்க.
அவர்கள் பழமையை பற்றியும் எதிர்காலத்தை பற்றியும் பேசுவார்கள், நிகழ்காலத்தை பற்றி பேச மாட்டார்கள்.
பேச மாட்டாங்க.
அந்த பழமையை பற்றி பேசுவார்கள் இல்லை, பழமையை பற்றி பொய் சொல்வார்கள்.
அது தொடர்பாகவும் சில விஷயங்கள் நம்ம பேசணும். விரிவாக பேசலைனாலும் என்சிஇஆர்டி கையேடு ஒன்று வந்திருக்கு. அதுல இன்னும் கடுமையாக காங்கிரசுக்கு எதிராக, பிரிவினைக்கு காரணமே காங்கிரஸ் தான், காந்தி தான் அப்படிங்கிற மாதிரி இருப்பதாக செய்திகள்.
இல்ல காந்தின்னு சொல்ல, பிரிவினை காரணம் மூணு பேர்னு சொல்லியிருக்காங்க. ஆ, இவரு முகமது அலி ஜின்னா, அவர் பாகிஸ்தான் கேட்டாரு.
ஜின்னா, ஆமா
நேரு சரி கொடுத்துடலான்னு சொன்னாரு. மவுண்ட் பேட்டன் கொடுத்துட்டாரு. இவங்க மூணு பேரும் தான் காரணம் அப்படின்னு சொல்லி.
கொடுத்துட்டார்.
ஹிந்து மகாசபை, முஸ்லீம் லீக் ரெண்டும் சேர்ந்து தான் இந்த பிரிவினை வேணும்னு சொல்லி விட்டு சொன்னாங்க. இதெல்லாம் it's on the record. இப்ப இன்னைக்கு விவாதத்தில் ஒருத்தர் சொன்னாரு, ராஷ்டிரிய சுயம் சேவக்கிறது வந்து அதுல மெம்பர்ஷிப்பும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. நான் வந்து இந்த India வின் மேல் நம்பிக்கை வைத்திருக்கேன், தேசப்பற்று வைத்திருக்கேன்னு சொன்னா அவர் ஆர்எஸ்எஸ் காரரு, இதுல என்ன இருக்குன்னு சொல்லி திரு நாகராஜன் சொன்னாரு. அப்போ தோழர் தியாகு வந்து கேட்டாரு, அந்த ஜனதா பார்ட்டி கவர்மெண்ட் உடைஞ்சதுக்கு காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
என்னன்னு தெரியுமா?
டியூவல் மெம்பர்ஷிப் இருக்கக்கூடாது, நீங்க ஜனதா பார்ட்டியில மெம்பரா இருந்தா ஆர்எஸ்எஸ்ல மெம்பரா இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுக்கு நாகராஜன் வந்து பதில் இல்லை. அதாவது இது என்னன்னா, இவங்க வரலாற்றை மாத்தி எழுதணும்னு நினைப்பாங்க. இதுல வந்து டிபேட்ல வந்து பொய் சொல்லணும்னு நினைப்பாங்க. சத்தம் போட்டு பொய் சொன்னா அது சரியா போயிரும்னு நினைப்பாங்க. அதே மாதிரிதான் வரலாற்றையும் மாத்தணும்னு நினைக்கிறாங்க. கடைசி வரைக்கும் India பிரிவினை அடையக்கூடாதுன்னு சொன்ன ஒரே ஆள் மகாத்மா காந்தி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல நேரு வந்து ஒரு பத்திரிகையிட்ட பேசும்போது சொன்னாரு, நீங்க காங்கிரஸ் வந்து பிரிவினையே கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, அப்புறம் பிரிவினைக்கு எதுக்கு நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னு கேட்டபோது சொன்னாரு, we were all getting old and we were tired.
இப்ப அங்க அங்க ஜி கே நாகராஜ் சொன்ன, நாகராஜ் தானே சார், ஜி கே நாகராஜ் தானே சொன்னாரு.
ஆமா, ஆமா. G K Nagaraj.
அங்க அவர் சொன்ன கருத்துக்கு நிகரானதுதான் இங்க நயினார் நாகேந்திரன் கொடுத்த அறிக்கையிலேயே இருக்குது.
ஆமா.
தென் பாரதத்திலிருந்து ஒரு பெருமை மிகு தமிழரை, மூத்த தலைவரை துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணி அறிவிச்சிருக்கு. இது தமிழகத்திற்கு கிடைத்த முக்கியமான அங்கீகாரம் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
இதுக்கு முன்னால இது வரைக்கும் யாருமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் விபி ஆகவோ பிரசிடென்ட் ஆகவோ இல்லை அப்படிங்கிற ஒரு மீனிங் அதுக்குள்ள கிடைக்குது. அஞ்சு பிரசிடென்ட் அஞ்சு வைஸ் பிரசிடென்ட் அப்படின்னு வரலாறு சொல்லுது. இப்போ இவங்க யாருடைய கன்சம்ஷனுக்காக, யாருடைய நுகர்வுக்காக, யாருக்கு இந்த செய்தியை சொல்றாங்கிறதே ஒரு பெரிய கேள்வியாக இருக்கு.
இத மக்கள் நம்பிருவாங்கன்னு நெனைக்கிறாங்க. ஏன் உடனடியா மக்கள்ட்ட வந்து உண்மைய சொல்ற ஆட்கள் இருக்காங்களே. அப்படி உண்மைய சொல்லும்போது மக்கள் அதை கேட்பாங்களே.
அந்த மாதிரி இது உண்மை என்று மயங்கக்கூடிய நண்பர்களுக்கு தான் சொல்லணும். Radhakrishnan sir, doctor S Radhakrishnan, Sanjeeva Reddy, R Venkatraman, K R Narayanan, A P J Abdul Kalam, ஐந்து பேர் வந்து பிரசிடென்டாகவே இருந்திருக்கிறாங்க.
We we Giri.
விபியாக இருந்தாங்க சார்.
இல்ல we we கிரி அதுக்கப்புறம் பிரசிடென்ட் எலக்ஷன்ல வந்து ஜெயிச்சு வந்தார்ல. சஞ்சீவ் ரெட்டி தோற்கடிச்சார்.
ஆ ரைட், அதுலதானே பிரச்சனை வந்தது.
ம். ஆமா.
ரைட் ரைட். அதனால எனக்கு சஞ்சீவ ரெட்டி தான் மனசுல நிக்கிறாரு. அந்த பெரிய போராட்டமே ஒரு நிமிஷம் மறைஞ்சிருச்சு.
<laughs>
அங்கேயும் விபியாகவும் Radhakrishnan, V V Giri, R Venkatraman, கிருஷ்ணகாந்த்னு ஆந்திராவை சேர்ந்தவர், வெங்கட் வெங்கையா நாயுடு எல்லாரும் இருந்திருக்கிறாங்க.
<unintelligible>
அதனால தென்னிந்தியாவுக்கு பெருமை சேர்ப்பது அப்படின்னு இவங்க எடுத்த முடிவாக அங்கீகாரமாக கருதணும்னு சொல்வதில் பெரிய பொருள் எதுவும் இருக்கிறதாக தெரியல. எப்படி அதை ட்விஸ்ட் பண்ணி கொண்டு போறாங்க? முதலமைச்சருக்கு பெருந்தன்மை இருக்குதா இல்லையான்னு ஒரு ட்விஸ்ட் அதுக்குள்ள வச்சிருக்கிறாங்க. தமிழர் மீது பற்று இருக்குதா இல்லையா அப்படின்னு ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க.
<laughs>
விபிக்கு ஒரு கேண்டிடேச்சர் கொடுத்ததன் மூலமாக தென்னிந்தியாவை, தமிழ்நாட்டையே அவங்க அங்கீகரிக்கிறாங்க அப்படின்னு ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க.
ஏன் இவங்க அங்கீகாரத்துக்காக ஏங்கி போய் தவிச்சு போய் தமிழ்நாட்டுல நின்னுகிட்டு இருக்கா?
இருக்கா?
ஆ. இதுல வந்து குரோத் ரேட்ல Tamilnadu India விலேயே ஃபர்ஸ்ட்டா இருக்கு. டபுள் டிஜிட் இத்தன வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் நடந்திருக்கு.
இருக்கு, நடந்திருக்கு.
விமன் அட்ராசிட்டிஸ் அகேன்ஸ்ட் விமன் தமிழ்நாட்டுல தான் ரொம்ப கம்மியா இருக்கு. அதுல நம்பர் ஒன்னா இருக்குது யூபி. வரிசையா சொல்லிக்கிட்டே போலாம் இது மாதிரி. இவங்க அங்கீகாரத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கு Tamilnadu. Tamilnadu இவங்கள அங்கீகரிக்கணும்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவினுடைய பிற தலைவர்களும், ஏன் ஆளுநர் கூட இங்க சட்டம் ஒழுங்கு கெட்டு கெட்டு கிடக்குது அப்படின்னு சொல்றாரு, சந்தி சிரிக்குதுன்னு வேறு சில அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை அப்படின்னு இவங்க திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்களே சார்.
Tamilnadu தனி நாடா இருந்தா அதே குற்றச்சாட்டை நானும் சொல்லியிருக்கலாம். அது இவ்வளவு குற்றச்சாட்டு இருக்கு பெண்களுக்கு எதிராக இவ்வளவு இருக்கு. ஏன்னா ஒப்பீட்டளவுல Tamilnadu ல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறைவாக இருக்கின்றன மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடும்போது அப்படின்னு சந்தோஷப்படுற நேரத்துல, அதே சமயம் நம்ம சொல்லுவோம் இப்ப இருக்கிற அளவு குற்றங்களையும் குறைக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அது ஆரோக்கியமான ஒரு பார்வை. அப்படி சொல்றது வந்து சரியான விமர்சனம். அதை விட்டுட்டு India வில் உள்ள மற்ற மாநிலங்களெல்லாம் மறந்து Tamilnadu ஏதோ தனி நாடு மாதிரி தான் பேசுறாங்க இவங்கெல்லாம். இங்க எல்லாமே நாசமா போச்சு, ஒண்ணுமே சரியில்லை அப்படின்னு.
அதுல யூபியில ஏன் அதிகமா இருக்கு அப்படிங்கிறதுக்கு விளக்கம் சொல்லுவாங்க சில பேர் விவாதங்கள்ல.
யூபி பெரிய ஸ்டேட்டு, பாப்புலேஷன் அதிகமா இருக்கு.
பாப்புலேஷன் ரேஷியோ பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு செய்தி சார், தலைமை தேர்தல் ஆணையருடைய பதவியிலிருந்து அவரை நீக்க கோரும் ஒரு மனுவை, பிரேரணையை நாடாளுமன்றத்துல கொண்டு வருவதை India கூட்டணி எம்பிக்கள் பரிசீலித்துக் கொண்டிருக்கிறார்கள்னு ஒரு செய்தி இருக்கு. அதனுடைய சிக்னிபிகன்ஸ், அதனுடைய அதனுடைய முக்கியத்துவம் என்ன, அதை எப்படி நகரும், நகருதா நகர்லையாங்கிறத விட அரசியல் என்ன, முக்கியத்துவம் என்ன?
இல்லை, ஒரு அதாவது அப்படி ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டாலே, அது தீர்மானம் நிறைவேறாது, என்னை உங்களுக்கு மெஜாரிட்டியில் கொண்டு வரப்பட்டாலே அவருக்கு வந்து அது வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு இழுக்குத்தான். ஞானேஷ் வந்து பல கேள்விகளுக்கு அவர் பதிலே சொல்லலை. அவர் எதுக்கு அந்த பிரஸ் மீட்டை கூட்டினார்? இப்போ பிரஸ் மீட்டில் வந்து ஏழு நாளைக்குள்ள நீ பிரமாண பத்திரம் கொடுக்கணும், இல்லைன்னா நீங்கள் வந்து பப்ளிக் அப்பாலஜைஸ் பண்ண சொல்றதெல்லாம் வந்து அரசியல்வாதி பேச்சு, ஒரு தலைமை தேர்தல் கமிஷனுடைய பேச்சு கிடையாது. இப்போ தலைமை தேர்தல் கமிஷன் அவங்க கேட்குறாங்க, ஏன் இதே மாதிரி அனுராக் தாக்கூர் வந்து ரேபரேலிலையும் அமதியிலையும் வயநாட்டிலையும் வந்து இதே மாதிரிலாம் எலெக்ஷன் முறைகேடுகள் இருக்கின்றன, தப்பான வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கான்னு சொல்லும்போது அவர்கிட்ட நீங்க ஏன் பிரமாண பத்திரம் கேட்கல? சரியான கேள்வி தானே. இதுக்கு அவர் என்ன சொன்னார்? நெக்ஸ்ட் கொஸ்டின், நெக்ஸ்ட் கொஸ்டின் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ பல கேள்விகளுக்கு வந்து அவர் விடையளிக்கவில்லைங்கிறது. அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கிட்டோம்னு சொன்னாங்க. சரி, அவங்க கேட்குறாங்க, சரி எத்தனை பேரை சேர்த்தீங்க? அதுக்கு ஏன் பதிலே இல்லை? இந்த இதில் வந்து என்ன
அது ஏன் சார் புதிய வாக்காளர்கள் இவ்வளவு பேர் சேர்த்தோம்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க சார்?
சொல்ல மாட்டேங்கிறீங்க? இப்போ ஆதார் கார்டு நீங்க ஏத்துக்கோங்கன்னு இப்ப சொல்றாங்க, அதை நீங்க இப்ப ஏத்துக்கிறீங்களே, நீங்க வந்து என்ன பண்ணியிருக்கணும் உண்மையில? இந்த ஆதார் கார்டை வந்து முதல்ல ஏத்துருந்துருக்கணும். சுப்ரீம் கோர்ட் சொன்னதுக்கு அப்புறம் தான். இன்னும் சுப்ரீம் கோர்ட் சொன்னது இவங்க செஞ்சாங்களான்னு எனக்கு தெரியல.
தெரியாது.
ஓட்டு இது இது வந்து நீங்க பப்ளிஷ் பண்றது வந்து இதுல எலக்ட்ரானிக்கா நீங்க பப்ளிஷ் பண்ணுங்க, பிடிஎஃப் போடாதீங்கன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அதை இவங்க சேர்க்க கேட்டாங்களான்னு எனக்கு தெரியல. அப்படி கேட்காம இருந்தால் அது சுப்ரீம் கோர்ட் அவமதிப்பா வந்து வரும். இப்போ இந்த இதுக்கு வந்து சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து காமிக்கல. இதுக்கு அவர் சொன்ன பதில் பாருங்க. ஏன் சிசிடிவி ஃபுட்டேஜ் காமிக்க மாட்டேங்கிறீங்கன்னா, சகோதரிகளும் தாய்மார்களும் கியூவில் நின்று கொண்டிருக்கிறார்கள், அவருடைய முகத்தை காண்பிக்க கூடாது அல்லவா அப்படிங்கிற அர்த்தத்தில் சொல்றாரு. ஏன் கியூவில் நிற்கும் போது அவங்க முகம் யாருக்கும் தெரியாதா? அல்லது அவங்க முகம் தெரியறதுனால அவங்களுக்கு ஏதாவது இழுக்கு வந்துருச்சா? என்ன பதில் இது?
இல்ல, நாற்பத்தஞ்சு நாள் தெரியலாம், அது அவங்களுடைய பிரைவசியை பாதிக்காது.
ஆ ஆமா, அதுக்கப்புறம்னா அது பாதிக்கும்.
நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேல வச்சிருந்தா பாதிக்கும் அப்படின்னு ஒரு அர்த்தத்துல சொல்றாரா அப்படியும் சொல்லலாம்.
<laughs> அதனால இது வந்து மக்களை வந்து ஏமாத்துறீங்கன்னு சொல்லி இவர் சொல்லிட்டு பத்து வினாக்கள் கேட்டிருக்காரு யோகேந்திர யாதவ் இவருடைய பேட்டியை பத்தி.
அது யாதவ்.
நீங்க பதில் சொல்லாம விட்டதை நான் சொல்றேன் அப்படின்னு வரிசையா சொல்றாரு. ஒரு சீஃப் எலெக்ஷன் கமிஷனுடைய பிரஸ் பிரீஃபிங் வந்து இது மாதிரி இருந்திருக்க கூடாதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதனால அவருக்கு அப்படிப்பட்ட இப்போ இப்போ என்னாச்சுன்னா சிஇசி வந்து BJP யுடைய பி டீம்னு சொல்லி ஒருத்தர் சொல் பி பி டீம் ஆக்குவதற்கு முயற்சி நடந்திருக்கிறதுன்னு சொன்னார். அது அந்த என்னமோ முயற்சி நடந்து அது வெற்றி பெற்ற மாதிரிலாம் தெரியுது. இது மாதிரிலாம் வந்து சிஇசி பதில் சொன்னார்னா இதுக்கு ப்ரெஸ் பிரீஃபிங் ஏன் வைக்கணும்? பதிலே சொல்ல மாட்டேன்னு சொன்னால் ப்ரெஸ் பிரீஃபிங் ஏன் வைக்கணும்? இன்னொன்று என்ன சொல்றாரு, மகதேவ்புரால வந்து ஒரு லட்சம் பேருக்கு மேலே போலி வாக்காளர் சொல்றீங்களே, எனக்கு என்ன முடியுமா, ஒரு லட்சம் பேருக்கு நான் நோட்டீஸ் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உங்களை யார் நோட்டீஸ் கொடுக்க சொல்லி? அவர் சொல்றது உண்மையா? அந்த ஒரு லட்சம் பேருக்கு வந்து லிஸ்ட் கொடுத்துருக்காரு. டபுள் ஓட்டிங் எத்தனை பேர் இருக்காங்க, வாக்காளர்கள் இல்லாதவங்க எத்தனை பேர் இருக்காங்க, வரிசையா லிஸ்ட் கொடுத்துருக்காரு. நீங்க அதை வெரிஃபை பண்ண வேண்டியது ஒண்ணுமே வேண்டாம். India டுடே போய் வெரிஃபை பண்ணிச்சே, ஒரு இதுல வீட்டுல வந்து நாற்பத்தி ஏழு பேர் இருந்தா சொன்ன இடத்துல யாருமே இல்லை அப்படின்னு வெரிஃபை பண்ணிச்சே, அதை நீங்க வெரிஃபை பண்ணிருக்கலாம்ல.
இல்ல, அந்த ஒரு லட்சம் பேருக்கு நோட்டீஸ் கொடுக்க முடியுமான்னு சொல்வதற்கு பின்னால இருக்கக்கூடிய தியரி என்ன சார்? தனியாக செய்தா குற்றம், பல்கா செய்தா குற்றம் இல்லைன்னா
குற்றம் இல்லை, குற்றம் இல்லை. ஸோ
அது எந்த விதமான பதிலாக மக்கள் புரிந்து கொள்வார்கள்னு நினைக்கிறாங்கன்னே தெரியலையே சார்.
அதாவது என்னுடைய என்னுடைய இதெல்லாம் என்னென்ன சார், ஸ்மால் சஜஷன். ஒரு பியூரோக்ராட், இவர் பியூரோக்ராட்டாக இருந்து சிஇசி ஆனவர். முப்பத்தைந்து ஆண்டுகள் பியூரோக்ராட்டாக இருந்த நாங்கள் அரசியல் பதில் சொல்லக்கூடாது. ஏன்னா நாங்கள் அரசியல்வாதிகள் இல்லை.
கரெக்ட் கரெக்ட் இல்ல.
இவர் வந்து அரசியல்வாதி மாதிரி பதில் சொல்ல முயற்சித்தது வந்து சரியில்லைன்னு சொல்லி நினைக்கிறேன்.
எதிர்கட்சி தலைவர் மன்னிப்பு கேட்கணும்னு கேட்பதற்கு இவருக்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை.
ம். அது அது மட்டும் இல்லை, பிரமாண பத்திரம் கொடுக்கணும்னு சொல்றதுக்கு அவங்க ரூல்ஸ் படி அது தேவையே கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம் யோகேந்திர யாதவ் கேட்கிறாரு.
தேவை.
அவர் கேட்கிறாரு, உங்க ரூல்ஸ் படி எலெக்ஷன் இயர்ல இந்த இன்டென்சிவ் ரோல் ரிவிஷன் நடத்தக்கூடாதுன்னு இருக்கே, ஏன் இங்க நடத்துனீங்க? இதுக்கு அவர் பதில் சொல்லவே இல்லை.
எலெக்ஷன் நடக்கக்கூடிய வருடத்துல எடுக்க பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது.
இந்த எஸ்ஐஆர் நான் பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது.
அப்ப அடிப்படையிலேயே பிரச்சனை இல்ல சார்.
ஆமா, அடிப்படையில பிரச்சனை.
அப்ப நல்லிஃபை பண்ணலாமா? சுப்ரீம் கோர்ட்டு பண்ணலாம்.
நல்லிஃபை பண்ணலாம். இது இது வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து இவங்க வந்து சொல்லியிருக்கணும், எஃபெக்டிவா சொல்லியிருக்கணும். சில சமயத்துல சுப்ரீம் கோர்ட்ல வந்து அப்போசிஷன் பார்ட்டி வந்து அவங்க திறமையானவர்களை வச்சு அவங்க வந்து பதில் தயார் பண்ணணும். இப்போ இந்த இவிஎம் பத்தி உதாரணமா, இவிஎம் பத்தி சுப்ரீம் கோர்ட் ஒரு கேள்வி கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? இது வரைக்கும் இவிஎம்ல தவறு நடந்துச்சுன்னு எங்கேயாவது ஒரு இடத்துல உங்களால சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. அப்ப இவங்களுடைய பதில் என்னவா இருந்திருக்கணும்? ஐயா, எங்கேயாவது தவறு நடந்திருக்கிறதா?
தவறு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா
ஆமா, தவறு செய்வதற்கு இவிஎம்மில் வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா என்பதுதான் சரியான கேள்வியாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்கணும்.
கேட்டு
ஏன்னா point zero zero one percent தவறு நடக்கிறது வாய்ப்பு இருந்தாலும் அந்த இவிஎம்கள் காலி செய்யப்பட வேண்டும். ஜனநாயகத்துடைய அடிப்படை ஆணிவேர் முறையான நேர்மையான தேர்தல்கள் நடப்பது. அது சந்தேகத்துக்கு இடம் இருக்கவே கூடாது. ஆனா இவங்க அந்த கேள்வியை சரியா கேட்கல. இது மாதிரி சில சமயம் மிஸ் பண்ணிடுறாங்க.
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம்.
சரி, வணக்கம்ங்க, வணக்கம்.